அன்னையின் அருளுரை. எதற்குமே வாய்ப்பு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்காது. எல்லாவற்றுக்குமே ஒவ்வொரு காலகட்டம்தான். அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கைகளில்தான் இருக்கிறது. தவறவிட்டால் தவறவிட்டதுதான், திரும்ப அந்த வாய்ப்பு கிடைக்காது. அதாவது இயற்கை ஒளி என்று குருவாக சூட்சமமாக என்னை உங்களுக்கு கொடுத்து உங்களுடன் ஒரு தோழியைப் போல சகோதரியைப் போல சகஜமாக சர்வ சாதாரணமாக நெருங்கி உங்களிடம் சத்தியத்தை போதிக்கும் வாய்ப்பை கொடுத்தது. அடுத்து திடீரென்று ஒரு நாள் சூட்சுமத்திலிருந்து இறைத்தாயாக என்னை வெளிப்படுத்தி அடுத்த கட்ட நிலைக்கு என்னை கொண்டு சென்று என்னிடம் நேரில் வந்தால் என்னுடைய ஆசியை பெற்று என்னுடைய போதனையையும் பெறும் வாய்ப்பை கொடுத்தது. அடுத்து என்னுடைய இறைசக்தி முழுவதும் நிரம்பி வழியும் தளத்தை உருவாக்கி பேச்சுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு என்னை கொண்டு சென்று என்னுடைய பரிபூரண ஆசியை தனித்தனி குடும்பமாக வந்து பெறுவதற்கான வாய்ப்பை கொடுத்தது. சிலர் அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி பல்வேறு படிநிலைகளை கடந்து என்னுடைய பரிபூரண அருளை பெற்று மோட்சம் என்னும் பொக்கிஷத்தை அடைந்தார்கள். இந்த வாய்ப்பை தவறவிட்டவர்கள் கூட்டத்தோடு கூட்டமாக வந்து என்னுடைய ஆசியை மட்டும் பெற்றுச் செல்ல வேண்டியதுதான். காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. இதைத்தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்வது.